எல்லாருக்கும் வணக்கம்மா. நிறைய பேர் எல்லா ஊர்லேருந்தும் கால் பண்ணி இந்த வெயில் நேரத்தில் சாப்பாடு வைக்கிறாங்களாம், தண்ணி வைக்கிறாங்களாம், எல்லாரையும் திட்டுறாங்களாம், சண்டை போடுறாங்களாம். பிள்ளைங்களெல்லாம் அந்த திருச்சியில ரொம்ப மோசம் பண்றாங்களாம். பிள்ளைங்களை மறந்து வச்சு கொள்றாங்களாம், அடிக்கிறாங்களாம், ஓட ஓட அடிக்கிறாங்களாம். தண்ணி குடிச்சா, சாப்பாடு சாப்பிட்டா. எதுக்கு இது வந்து நாங்க செய்யலாம்ங்கிறதுனால, எங்களை மாதிரி இறக்கம் உள்ளவங்க செய்யறதுனால அடிக்கிறீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த ஜீவத்தை பிடிக்கலையா? எப்படிங்க பிடிக்காம இருக்கும்? நீங்களும் கடவுள் படைச்சவங்க தான், அதுகளையும் கடவுள் தான் படைச்சிருக்கான். எப்படி மனசாட்சி இல்லாம இருக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு அவ்வளவு அப்படி ஒரு ஈவு இறக்கம் இல்லாம எப்படிங்க உங்களுக்கு மனசு வருது? ஏங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? அடிக்காதீங்க. தண்ணி வைக்கிற தண்ணி வைக்கிறவங்க, சாப்பாடு வைக்கிறவங்க வச்சுட்டு போறாங்கங்க. உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. நீங்க ஏங்க அதை துரத்திட்டு திரியுறீங்க? உங்க உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இருக்காதா? எதுக்கு அந்த அந்த வாயில்லாத ஜீவனை அடிச்சு நீங்க என்னத்தாங்க ஜெயிக்க போறீங்க? அவார்டு வாங்க போறீங்க? எவ்வளவு சொல்றோம், எவ்வளவு நிறைய பேர் இதுக்காக நிறைய பேர் போராடுறாங்க, நிறைய பேர் இந்த ஜீவத்தை பாவங்கிறாங்க, ஐயோ க கடவுளுங்கிறாங்க, தெய்வங்கிறாங்க. நீங்க மட்டும் அந்த இதை பிடிக்காதவங்களுக்கு மட்டும் ஏங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க ஏங்க ஓட ஓட அடிச்சு விரட்டுறீங்க? ஒருத்தரெல்லாம் கம்ப வச்சுட்டு ஓடுறாரு அடிக்க. எதுக்கு ஓடுறாரு? ஏன் என்ன தப்பு செஞ்சுச்சு அது? இவர்கிட்ட வந்து என்னங்க கெடுச்சு? சொத்து கெடுச்சா? எதுக்குங்க அவர் அந்த மாதிரி அடிக்க ஓடுறாரு? ரொம்ப கொடூரமா செயல்படுறாங்க மனிதர்கள். மனித ஒரு சில மனிதர்கள் மிருகங்களா மாறுறாங்க. அது என்னன்னு அந்த ஈஸ்வரன் தான் அவங்களுக்கு பதில் சொல்லணும். கடவுளுக்கு பயப்படுங்க, கடவுளுக்கு பயப்படுங்க, கடவுளுக்கு பயப்படுங்க. மனிதன் கடவுளுக்கு பயந்து வாழுங்க. கடவுளுக்கு மட்டும் பயப்படுங்க, மனசாட்சிக்கு பயப்படுங்க. மனிதநேயத்தோட இருங்க. மனிதநேயம் ரொம்ப முக்கியம் இந்த உலகத்துல. மனிதநேயத்தோட ஆஹ் காலமா ஆக்குங்க, மனிதநேய காலமா ஆக்குங்க, உலகமா ஆக்குங்க. மனிதநேயம் இல்லாம இருக்கவே கூடாது. மனிதனா பிறந்து அசிங்கமா இருக்கு. மனிதனா பிறந்து மனிதநேயம் இல்லையே அப்படின்னு அசிங்கமா இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்து, கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அடிக்காதீங்க. அடிக்கவே அடிக்காதீங்க. அதை அடிச்சா அம்மான்னு சொல்லுமா, அப்பான்னு சொல்லுமா? சொல்லுங்க. அதை அடிச்சா அம்மான்னு சொல்லுமா, அப்பான்னு சொல்லி அழுகுமா? கடவுளே நான் காப்பாத்துன்னு சொல்லி அழுகுமா? ஒரு மனிதனை அடிங்க, அவங்க சொல்லுவாங்க ஐயோ அப்பா அம்மா, கடவுளை கடவுளை கூப்பிடுவாங்க. இது யாருங்க கூப்பிடும்? இதை யாரை கூப்பிடும்? இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு போதா? இல்ல இது கோர்ட்டு கேஸ்ன்னு போதா? மனிதன் அடிச்சா உடனே கோர்ட்டு கேஸு. இதை அடிச்சா எங்க போவோம்? அது எங்க போவோம்? மனசாட்சியோட நேர்மை நீதியோட வாழ கத்துக்கங்க. ஒரு பிள்ளைய அடிக்கிறாங்கன்னா அவங்க தாய் தகப்பன் கேட்பாங்க. ஒரு இதே வாயில்லாத ஜீவன் அடிச்சா யாருங்க கேட்பா? நம்ம தானே கேட்கணும், நம்ம தானே அதை செயல்படுத்தி வரணும். அந்த ஒரு அதுகள வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வர்றதும் நம்ம மனிதனாலதான் முடியும். அதை பராமரிக்கிறதும் மனிதனாலதான் முடியும். அதை அதை வந்து ஒரு சரியான நிலையில வைக்கிறதும் மனிதனா மனிதனாலதான் முடியும். எதுவுமே இல்லாம அது எப்படிங்க சாப்பிடும்? எப்படிங்க அது உயிர் வாழும்? எப்படிங்க அது இந்த உலகத்துல அந்த உயிர் துடிக்காதா? பசிக்கு துடிக்காதா? தண்ணிக்கு துடிக்காதா? ஒரு நிழலுக்கு துடிக்காதா? எதுக்கு நமக்கு மூளை வச்சு படைச்சிருக்காங்க. ஆறறிவு எதுக்குங்க? ஆறறிவுன்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்குங்க. மனிதனுக்கு வந்து ஆறறிவு வச்சு படைச்சதுன்னு சொன்னாலே வெக்கமா இருக்கு சொல்றதுக்கு. அப்படி கொடுமைப்படுத்துறாங்களாம். அப்ப அவ்வளோ சொல்லி இன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அவ்வளோ அழுக, சென்னையில இருந்து ஒரு அம்மா, ஐயோ அப்படி அடிக்கிறாங்கம்மா, அப்படி அடிக்கிறாங்கம்மா, அப்படி எங்களை திட்டுறாங்கம்மா, அழுகுறாங்க. எதுக்குங்க அழுக? அவங்க கண்ணீரெல்லாம் சும்மா விடாது, சரியா? வேற தப்பு செய்யல, அவங்க செய்யறது இதுகளுக்கு சாப்பாடு, இதுகளுக்கு உணவளிக்கிறாங்க. அவங்கள வந்து தப்பு தப்பா பேசலாமா? அவங்கள வந்து அழுக வைக்கலாமா? அது நம்மளுக்கு தப்பு தப்பு தானே அது. அது ரொம்ப தப்பா செய்யறோம் நம்ம. அவங்கள வந்து அழுக வச்சா அது கடவுளுக்கு கடவுள் ஒருத்த பார்த்துட்டே இருப்பாங்க. முத நல்லபடியா மனிதநேயத்தோட வாழ கத்துக்கங்க, மனிதநேயத்தோட வாழ கத்துக்கங்க, மனிதநேயத்தோட வாழ கத்துக்கங்க. இதுதான் நல்ல மனிதனுக்கு அடையாளம். இதுதான் நல்ல மனிதனுக்கு அடையாளம். இதுக்கு மேல நம்ம வந்து இதோட அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்தினா நம்ம மனிதனே அல்ல. இதுங்களுக்கு நல்ல ஒரு உயிரை வளர்க்க கத்துக்கங்க. மரம் வச்சு நம்ம வாழலாம். மரம் வச்சா மனிதன் நல்லா ஆரோக்கியமா வாழலாங்கிறது சொல்லுவாங்க. அதே டாக்கை வளர்த்தா இன்னும் நிறைய நாட்டுல எந்த ஒரு கோர விபத்தும் நடக்காது, எந்த ஒரு அழிவு காலமும் நெருங்காது. இந்த வாயில்லாத ஜீவனை வளர்த்தா, இந்த ஐ ஐந்தறிவு உள்ள செண்ட பிராணியை வளர்த்தா எந்த வித எந்த விதமான நாட்டுல விபத்தும் நடக்காது, கோர விபத்து நடக்காது, இயற்கை சீற்றம் வராது. அதனால பார்த்து இதையும் பராமரிங்க. மரம் வச்சு நம்ம ஆரோக்கியமா வாழ்றது அப்புறம், இதுங்களை வளர்த்து நம்ம நாட்டுல பாதிப்பு வராம வாழ்றது நம்மளுடைய கடமை. பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லதே செய்யுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. இதுதான் என்னால சொல்ல முடிஞ்சது. என்ன நாங்கெல்லாம் ஒரு சின்ன துரும்பால கூட தொட மாட்டோம், ஒரு சின்ன துரும்பால கூட தொட மாட்டோம். சீன்னு சொல்ல மாட்டோம், நாங்க சீன்னு சொல்ல மாட்டோம், ஐயா பே அப்படின்லாம் சொல்லவே மாட்டோம். தங்கம் பவுனு சாமி கடவுளே அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுதான் எங்களுக்கு பிடிக்கும். எங்க மனசு நிறைஞ்சிருக்கும். அந்த அந்த மனசு நிறைய பாருங்க, அதுல இருக்க கோடி சந்தோஷம். அதனால பார்த்துக்கோங்க மக்களே. இதை பிடிக்காதவங்க இதை இதுகிட்ட இதை அடிக்கவோ துன்புறுத்தவோ இருக்காதீங்க. நல்லதை கத்துக்கோங்க.